Natrinai நேயர்களுக்கு தினமொரு துளிக்காக ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். நேயர்களே, இன்னைக்கு நான் ஒரு ஸ்வீட்டோட வந்திருக்கேன். ஏன்னா Natrinai வந்து 450வது நாள்ல காலடி எடுத்து வைக்குது. அதாவது 450 நாள் மாத்திரம் இல்லைங்க, மீண்டும் நிறைய நாள் Natrinai வந்து ஹெல்த்தி அண்ட் வெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். அது மாதிரி Natrinai நிகழ்ச்சி கேட்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சசி சார், உங்களுக்கு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள் சார். இப்போ வந்து நிகழ்ச்சிக்கு போலாம். பால்கோவா. பால்கோவா வந்து தேவையான பொருட்கள் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். 1 லிட்டர் பால், ஒரு 2 டீஸ்பூன் தயிர், ஒரு 1/4 கிலோ சர்க்கரை, ஒரு 25 கிராம் முந்திரி, 25 கிராம் பாதாம் பருப்பு, ஒரு 50 கிராம் நெய் போதுங்க. இவ்வளவுதான் இதுக்கு. செய்முறை பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சின்ன வடிச்சட்டி வச்சுட்டு அதுல கொஞ்சோண்டு நெய்யை விட்டுட்டு பாதாம் தனியா முந்திரி தனியா வறுத்து தனியா வச்சுக்கோங்க. அதாவது பாதாம் முந்திரியும் சர்க்கரையும் சேர்த்தி பவுடர் பண்ணிடுங்க. இப்போ ஒரு அகலமான வானொலி எடுத்துட்டு அல்லது பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, ரெண்டுல ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். அதுல வந்து 1 லிட்டர் பாலை ஊத்திட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது பொங்கி வர நேரத்துல ஒரு 2 டீஸ்பூன் தயிர் போட்டுருங்க. தயிர் போட்டதுக்கு அப்புறம் பால் திரிஞ்சிரும். அது வந்து அப்படியே விடக்கூடாதுங்க. நான் ஆல்ரெடி ரசகுல்லா வேற ஏதோ சொல்லியிருக்கேன், பன்னீர் மசாலா எப்படி செய்யாது இதே மாதிரி தான் வரும். ஆனா அதுல வந்து தனியா எடுத்து துணியில போட்டு பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இது அப்படி கிடையாது. அதே மாதிரி ஒடிச்சட்டிலே விட்டுட்டு பால்கோவா தானே இது, அதனால அப்படியே நல்லா கரண்டியால கிளறிட்டே இருக்கணும். கிளறும் போது அது என்ன ஆகும், மஞ்சள் கலர்ல வந்துடும் பால்கோவா. கலர் நல்லா கொஞ்சம் கெட்டியாகும். அப்ப என்ன பண்ணணும், நம்ம வந்து கொஞ்சம் சர்க்கரையை போடணும். நம்ம சர்க்கரையும் முந்திரியும் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா மிக்சியில, அதை போடணும். போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா திருப்பி கிளறணும். அது இன்னும் நல்லா கெட்டியாயிட்டு பால்கோவா பதத்துல வரும். ஆனா கிளறிட்டே இருக்கணுங்க, அடி பிடிக்க கூடாது. அப்போ அது நல்லா டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒரு தட்டுல, சின்ன தட்டுல, பெருசு வேண்டாம், ஏன்னா 1 லிட்டர் பால் வந்து கொதிச்சுட்டு அது வந்து கால் கேஜி அளவுக்கு தான் பால்கோவா வரும் நமக்கு. அதனால ஒரு சின்ன தட்டுல வந்து நெய்யை தடவி அது இந்த பால்கோவா போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம குட்டி குட்டிசா நறுக்கி வச்சிருக்கோம் இல்லைங்களா பாதாம் பருப்பு, அதையும் அதுல போட்டுருங்க. போட்டுட்டு குட்டி குட்டிசா பீஸ் பண்ணுங்க. சின்ன சின்னதா பீஸ் பண்ணா ஒரு 10-15 வருங்க. கொஞ்சம் பெருசா பண்ணீங்கன்னா 6-7 பீஸ் தான் வரும். செஞ்சுட்டு எல்லாரும் சாப்பிடுவோம். அதாவது நான் ஏன் இன்னைக்கு பால்கோவா சொல்லி கொடுத்திருக்கேன் தெரியுமா? ஆல்ரெடி நான் குலாப் ஜாமுன் சொல்லும்போது கடையில வாங்கிக்கோங்க, கோவா மைதா மாவுல மிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் சொல்லி கொடுத்த பால்கோவா நீங்க இதே மாதிரி நம்ம கோவா செஞ்சிட்டோம்னா ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வருது இல்லைங்களா, கோவாவும் மைதா மாவும் மிக்ஸ் பண்ணி ஜாமுன் கூட நீங்க செஞ்சுக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் இன்னைக்கு பால்கோவா ரெசிபி நான் உங்களுக்கு இதுக்கும் ஆயிடுச்சு, 450வது நாள் செலிப்ரேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பால்கோவா ரெசிபி சொல்லியிருக்கேன். செஞ்சுட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு இன்னொரு நாள் நான் உங்க வீட்டுக்கெல்லாம் வரும்போது எனக்கு சொல்றீங்களா? மீண்டும் இன்னொரு விஷயத்தோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி.